திரைப்படங்களில் சொல்கிறதுக்கு இன்னைக்குள்ள தயாரிப்பாளருங்கிற ஒரு இந்த இந்த பொறுப்பு வந்து ஒரு பெரிய உணவு உதவியாக இருக்குது ஸோ அதனால தயாரிப்பாளராக எங்களுக்கு சொல்லணுங்கிற கருத்துக்களை இனிமேல் திரைப்படங்கள் மூலமாகவே தைரியமாக சொல்லலாங்கிற ஒரு இடத்துக்கு எங்களை கொண்டு வந்து விட்டதுக்கு முதல் நன்றி இந்த ரசிகர்களுக்கும் பத்திரிகையாளர் உங்களுக்கும் அதையெல்லாம் தாண்டி என் மீது அதாவது யாருமே வந்து ஒருத்தர் நம்பிக்கை வைக்கும்

பிரண்ட்ஸ் ஜாலியா அப்படிதான் இருக்கும் எங்களுக்கு பெருசா எங்களுக்கும் தெரித்த கனெக்ட் வந்து இந்த மாதிரி பத்திரிக்கையாளர்கள் சந்தித்துள்ள மட்டும்தான் மிகவும் பொதுவானது அஹ் சோ அப்படி இருக்கிற ஒரு கேங் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து எதா சினிமால டவுட் எதா ஒண்ணுன்னா எங்களுக்கு தெரிந்த அது கேக்கக்கூடிய அஹ் ஒரே நபரும் வந்து அண்ணன் சுந்தர்பி தான் சோ அவர் எங்களை மீது வைத்த நம்பிக்கை நாங்கள் எங்கள் மீது நம்பிக்கை கொள்ள மிகவும் அஹ் உறுதுணையாக இருந்திருக்கிறது அந்த வகையில் நான் இன்னைக்கு லான்ச் பண்ண போற இந்த சிபார் தமிழ் என்டர்டெயின்மெண்ட் எங்களோட தொடர்ச்சியின் நிறுவனமாகத்தும் சரி நாங்கள் எடுத்த முதல் படத்தின் ட்ரெய்லர் வெளியிடுவதற்கு முன் அண்ணன் அதை வெளியிடணுங்கிறது எங்களோட ஆசை அதனால் அண்ணன் ஒரு வார்த்தைகள் பேசி ட்ரெய்லர் வெளியிடுன்னு சொல்லிட்டான் ட்ரெய்லரை எல்லாருக்கும் கம்ப்ளெண்டாம் நேரத்துல ஜியாவையும் ஒரு சில மேடை கழிச்சு அவரும் கூட வந்து ஒரு ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கலாம்னு ஆசைப்படுறேன் ஒன்றும் மேடையே ஏறினதில்லை இதான் முதல் சினிமா ஆம்பளை பட அப்புறம் முதல் சினிமா மேடைன்னு நினைக்கிறேன் அதாவது இரண்டாவது சினிமா மேடி அது எங்களுடைய படம் இருக்கு சந்தோஷம் ஆஹ் வந்திருக்கும் பெரியவர்கள் நண்பர்கள் பிபியா சகோதர சகோதரர்கள் அனைவருக்கும் எனது சரியான வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் நேற்று வந்து என்னோட டாக்டர் ஒரு புதுசாக அவங்களோட லைஃப்பில் ஒரு அடுத்த ஸ்டெப் ஸோ அறியாங்க அந்த இடத்துக்கு அவங்க போய் அந்த வீட்டுக்கு அந்த அந்த நுழையும் போது என் ஒய்ஃபு லைவ் வீடியோ வச்சு எனக்கு காமிச்சாங்க அப்போ எங்கள் பெற்றவங்கிற முறையில் எங்க எந்த தண்ணீர் பார்த்தீங்கன்னா கண்ணீர் வந்துச்சு எங்கள் குழந்தை அடுத்தஸ்ட் சேர்க்கிற அந்த சந்தோஷம் அதே சந்தோஷமா இப்ப எனக்கு இருக்கு என் தம்பிகளோட அர்பஷ்டப்ப பார்க்கும்போது அதாவது ஒரு முதல் முதல வந்து லைஃப் மேல எந்த வித பயமும் இல்லாம தன் திறமையை மட்டுமே நம்பி ஒரு தன்னம்பிக்கையோட என் முன்னாடி வந்த இந்த ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்து தனக்கு ஒரு ஹவுஸ் ஆரம்பிச்சு பல பேருக்கு கைதுக்கு கொடுக்குற நிலைமையில வந்திருக்காங்க போது இந்தியாவே பெற்ற பொழுதும் பெரிதோக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா சாப்பிட்ட இல்லாமல் கவித்துக்கு விடணும் ஒரு நல்ல எண்ணம் இருக்கு இப்ப வளர்ந்ததுக்கு அப்புறம் இல்ல முன்னாடி அந்த தாட் இருந்துச்சு இப்போ ஆதியால நான் வந்து ஆதி ஒருத்தரை தான் அறிமுகப்படுத்தினேன் ஆனா ஆதி எத்தனை பேர் கணக்கு மெண்ட் இன்னும் பல திறமைகளை ஆகியோம் ஜீனும் வருவாங்க இன்னும் மேல மேலும் வளர்வாங்க நம்பிக்கை எனக்கு இப்போ தமிழை என்டர்டைன்மெண்ட் பல பல திறமைசாலைகள் இளைஞர்களுக்கு கையுள்ள இண்டஸ்ட்ரிக்கும் இண்டஸ்ட்ரிக்கும் வருவாங்க நம்பிக்கை எனக்கு இருக்கு ரொம்ப ஒரு சந்தோஷ மகசீங்கன்னா அன்பேஷ் டைலாக் வரும் நாகன் சார் நாகன் வந்து கமல் சார்ட்ட வந்து சொல்லுவாரு நீ அண்ணமாரியான்ட்டு இதே மலையே சொல்லு கமல் சார் கேட்பாரு இவங்க லவ் அசினிவா சொல்லிட்டு இருக்கிறது நீங்களும் இறக்க மட்டும் சொல்லுவாரு அதே மாதிரிதான் நான் அதை பத்தி ரொம்ப ஒயரோகம் இவங்கள நான் அடிப்பாங்க பின்னாடி அதனால ரொம்ப சந்தோஷமான மேலே ஆஹ் என்னவா இருந்தாலும் அது வந்து ஆதிக்கு முதல் படம் நான் கொடுத்தேன் அந்த சந்தோஷத்தோட அவங்க படத்தை லான்ச் பண்ற சந்தர்ப்பத்தை அந்த சந்தோஷம் அந்த அவங்க அபிமானம் மரியாதை ரொம்ப வெயில் வச்சிருக்கேன் ரொம்ப தேங்க்ஸ் தன்றிங்களா இந்த நிறுவனம் மேல் மேலும் வளர்த்து மனமார்ந்த வாழ்த்துக்கள் நான் வேண்டிக்க முருங்க எனக்கு வேண்டி இந்த ட்ரைனரையும் இப்போ அது என்டர்டைன்மெண்ட்டுக்கும் ஒரு ஓப்பனிங்காக நல்லபடியாக ஆலோசிக்கணும்னு ஆசைப்பட்றேன் நன்றி நன்றி